வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஐபிஎல் போட்டி சார்ந்து சிரிச்ச முகத்தோடு கான்டென்ட் ஆரம்பிக்கிறோம்னா அதிலே தெரிஞ்சிருக்கும் சிஎஸ்கே மேட்ச் ஜெயிச்சிருக்குன்னு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். csk vs lsg இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயரை வச்சுக்கிட்டு அதில் இன்னொரு பிளேயரை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வச்சுக்கிட்டு, அந்த ஒரு பிளேயர் பூரன், இன்னொரு பிளேயர் மார்ஷ், இவங்களை வச்சு நாம் எப்படியாவது பிளே ஆஃபுக்கு போயிடுவோம்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருக்கானே தான் lsg. அந்த டீமில் அந்த ரெண்டு பேரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு தான். ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் நாம் அந்த ரெண்டு பேரையும் முடிஞ்ச அளவுக்கு சோக் பண்ணோம். ஆனால் மார்ஷை பெருசாக சோக் பண்ண முடியல, பட் பாதியளவு முடிச்சிட்டோம். அவர் ஆஃப் செஞ்சுரிலாம் போட விடலை. ஆனால் பூரன் இருக்கார்ல, நல்ல வேலை சிஎஸ்கே மூஞ்சில் பூரா விடுறதுக்கு முன்னாடி அவரை முடிச்சிட்டோம். இந்த ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனதின் பலன் நாம் ஜெயிச்சிருக்கோம். உண்மையை சொல்லணும்னா இதுதான். சிஎஸ்கே தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுத்து இந்த மேட்சை ஜெயிச்சு தான் கேட்டிங்கன்னா, ஆஹா, இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். இது கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிலாம் கிடையாது. ஜெயிச்சிருக்கோம், ஒரு ஆறுதல் அவ்வளோதான். அந்த ரெண்டு பேரை மட்டும் நம்ம ரொம்ப நேரம் நின்று ஆட விட்டுருந்தோம், கண்டிப்பாக மேட்ச் நம்ம கைவிட்டு போயிருக்கோம். lsg சொதப்பினதுனால அந்த ஃபீல்டர்ஸ்லாம் சிஎஸ்கே ஃபீல்டர்ஸ் மாதிரி ஃபீல்டிங் பண்ணதுனால நாம் ஜெயிச்சிருக்கோம் இந்த மேட்சை. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா முதல்ல பேட் பண்ண lsg நூற்றி அறுபத்தி ஆறு ரன்ஸ் எடுத்தாங்க. ஆக்சுவலாக பவர் பிளேல இவங்களை பெருசாக கண்ட்ரோல் பண்ண அணிகள் மற்றதை விட சிஎஸ்கேன்னு சொல்லலாம். உண்மையிலேயே சூப்பராக நம்ம பவுலர்ஸ் இவங்களை கண்ட்ரோல் பண்ணாங்க. அதுவும் பூரனெல்லாம் அடக்கி அடக்கி ஆட வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. இந்த மேட்ச்சில் நம்ம பண்ணோம். பூரன்லாம் தூக்கி அடிக்க அவ்வளோ தாங்கிட்டு இருந்தாப்புல. அது ஒரு கட்டத்தில் ப்ரெஷர் அதிகமாக மாறி அவர் விக்கெட்டை விழுந்துருந்துச்சு. நூற்றி அறுபத்தி ஏழு அடித்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் நமக்கான டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணப்படுச்சு. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபதுக்குள்ளே நீங்கள் சேஸ் பண்ண கொடுக்குறீங்களா, நாம தோத்ததே கிடையாதுங்க கடந்த ரெண்டு மூணு வருஷமாக. ஸோ நூற்றி எழுபதுக்குள்ளே கொடுத்துருக்காங்களா, அதிலே தெரிஞ்சிச்சு நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இதையும் கடைசி ஓவர் வரைக்கும் வழக்கம் போல் கொண்டு போய் தான் ஜெயித்தோம். நூற்றி அறுபத்தெட்டு ரன்ஸ் அடித்து நாம் வின் பண்ணியிருக்கோம். சிஎஸ்கே ஜெயிக்க பிரதான காரணம் என்ன தெரியுமா? பவர் பிளே சொல்லலாம். நம்மளோட பேட்டிங் பவர் பிளே. அதாவது நம்மளுக்கு ஓப்பனிங் பேட்டர்ஸாக களமிறங்குனது ரச்சினும் ரஷீதும். இவ்வளோ பேரும் இவ்வளோ நாட்களாக கத்தி கத்தி ஒரு யங்ஸ்டர் ஒரு வழியாக உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் ஓப்பனராக வாய்ப்பு கொடுத்து களமிறக்கி விட்டுருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் சூப்பராக விளையாடினாங்க. ஹாஃப் செஞ்சுரிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி போச்சு. ஐம்பத்தி ரெண்டு ரன்ல தான் மொதல் விக்கெட்டே நமக்கு விழுந்துருந்துச்சு. ரஷீத் இருக்கார்ல, அவர் அவுட் ஆகியிருந்தார். பையன் நல்லா விளையாடினாருங்க. ஆனால் தேவையில்லாத ஒரு ஷாட்டுக்கு போயிட்டு அந்த விக்கெட்டை பறி கொடுத்துருந்தாரு. இந்த போட்டியில் ஆட்ட நாயகன் யார் தெரியுமா? MS Dhoni. நம்ப முடியுதா? இதுதான் உண்மை. ஆனால் மேஜிக்ங்க அதெல்லாம். எத்தனை பேர் இந்த வயசில் இப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு தெரியல. இன்னும் நம்ம டீம் Dhoni யை மட்டும் தான் நம்பி இருக்குன்றது லிட்டரலாக தெரியுது. இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. எல்லாரும் ஏன்பா பன்னெண்டு பேர் ஆடுறீங்க இம்பாக்ட் பிளேயரோடு சேர்த்து, ஆனால் அந்த ஒருத்தரை மட்டும் நம்பி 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 போறீங்கன்னா இது எப்படிப்பா அப்படிதான் யோசிக்க வைக்குது.
இந்த மேட்ச்சில் Dhoni பதினோரு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்ஸை குவிச்சாருங்க. அடித்து சொல்கிறேன், Dhoni மட்டும் இந்த ரன்ஸை குவிக்காமல் விட்டுருந்தாருன்னா நம்ம மேட்சை தோற்றுருப்போம். ஏன்னா சிவம் துபே ஒரு கட்டத்தில் தடவை ஆரம்பிச்சார் பாருங்க, பெருக்கிக்கிட்டே இருக்கார். பெருசாக அவரால் ஷைன் பண்ண முடியல. அவர் அடிச்சது என்னமோ நாற்பத்தி மூணு ரன்ஸ் not out, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கடைசி நேரத்தில் தடவ ஆரம்பிச்சிட்டாரு. மேட்ச் அப்படியே lsg பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது. ஆனால் Dhoni வந்து வச்ச வெய்யருக்கு பாருங்க அடி, அதில் தான் மேட்ச் நம்ம பக்கம் திரும்ப வந்துச்சு. இந்த மேட்ச்சில் நாலு பவுண்டரிங்க Dhoni, ஒரு சிக்ஸரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்களா, இந்த நாற்பத்தி மூணு வயசு யங்ஸ்டரோட ஸ்ட்ரைக் ரேட் இரநூத்தி முப்பத்தி ஆறு இந்த மேட்ச்சில். இந்த மேட்ச்சில் அந்த ஆட்ட நாயகன் விருது வாங்கின பிற்பாடு Dhoni என்ன தெரியுமா சொன்னார்? இந்த ஆட்ட நாயகன் விருதை எதுக்காக எனக்கு கொடுத்தாங்கன்னு தெரியலன்னு சொல்கிறாரு அவர். அதான் நூறு இருக்கார்ல, அவர் சூப்பராக பவுல் பண்ணார் தானே அப்படின்னு கேட்குறாரு. உண்மை அதுதான் ப்ரோ. ஒரு மேட்ச்சில் விக்கெட்டே எடுக்கலைன்னு கேட்டீங்கன்னா விக்கெட் எடுக்கலைங்க. ஆனால் அவரோட ஸ்பெல்ல பாருங்க, நாலு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பதிமூணு ரன்ஸை மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. Economy three point two five. எல்எஸ்ஜிக்கு எதிராக எந்த பவுலரால் இப்படி ஒரு சாதனை நிகழ்த்த முடியும்? நம்ம நூறு பண்ணாப்புல. ஆனால் லிட்டரலாக என்ன தெரியுமா தெரியுது, MS Dhoni எந்த அளவுக்கு பிராண்டிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஐபிஎல்னு இங்கே லிட்டரலாக தெரியுது, மேனேஜ்மெண்ட் பேஸ் பண்ணியே. அதான் அவரே கேட்குறாரு, என்னை விட அவர் தாங்க பவுலர்ல அப்படின்ற மாதிரி அவரே பேசுகிறாப்புல. ரஷீத் நல்லாவே பேட் பண்ணாருன்னு இந்த கோட் சொல்லியிருக்காருங்க. அந்த யங்ஸ்டருக்கு இதை விட பெரிய ரெக்கக்னிஷன் வேற என்ன கிடைக்க முடியும்? ரெண்டு மூணு வருஷமா அவர் எங்கள் கூட தான் இருக்கார் அப்படின்றாரு. இதுதான் எல்லாருக்கும் வைத்தறிச்சலே, கூடயே வச்சு பெஞ்சில் தேக்க விட்டுட்டு இருக்கீங்க, விளையாட வச்சது நல்லா இருக்கும்னு ஒரு வழியாக பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் நெட்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலிங்கும் பேஸ் பவுலிங்கும் அவர் நல்லா ஆட கற்றுக்கிட்டாருங்க. அதோட இம்பாக்ட் தான் அந்த மேட்ச்சில் நம்ம பார்க்க முடிஞ்சதுன்னு அந்த யங்ஸ்டரை வாயார புகழ்ந்திருக்காரு MS Dhoni அவர்கள். O G GOAT Finisher for எவர்னு கேட்டிங்கன்னா MS Dhoni, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அவரோட ஆவரேஜ் என்ன தெரியுமா இது வரைக்கும் அந்த ஐபிஎல்ல நாற்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு, ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளி அஞ்சு நாலு. சூரியகுமார் யாதவ் இருக்கார்ல, அவரோட இன்ஸ்டா ஸ்டோரி தான் இது. ஒரு பக்கம் தூபே அவரை விட்டுருங்க, இன்னொரு பக்கம் இந்த கோட்டு MS Dhoni. இந்த ரெண்டு பேரும் இருக்கிற இந்த பிக்கை தான் அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியாக வச்சிருக்காப்புல. ஸ்கை மனசு, ஹர்திக் மனசுலாம் வேற எத்தனை பிளேயர்ஸ்லாம் வரும்னு தெரிலங்க. அவங்க போட்டியாளர்களாக இருந்தாலும் அப்படி மதிக்கிறாங்க நம்ம சிஎஸ்கேவையும் சிஎஸ்கே பிளேயர்ஸையும். அதான் Dhoni யை புகழ்ந்து நல்லா பாடகர் மாதிரி வரி வரியாக எழுதி தள்ளியிருக்காப்புல நம்ம ஸ்கை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த மேட்ச் சிஎஸ்கேக்கு எவ்வளோ குரூஷியலான மேட்ச்னு, Dhoni யோட நாக்கு எவ்வளோ முக்கியமான நாக்கு இந்த மேட்ச்சில் நல்லா தெரிஞ்சிருக்கும். இது நம்மளை விட எம்ஐ பிளேயர்ஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒத்தகையில் அடிச்ச ஷாட்டே இந்த மேட்ச்சில் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் MS Dhoni யோட இந்த ருத்ர தாண்டவத்தை தெளிவாக பார்த்து ரசித்தோம். Dhoni இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போதும் சரி, முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, இந்த பிசிசிஐயோட அந்த ரொபாட் டாக் கேமை எந்த அளவுக்கு பிடிச்சி விளையாட முடியுமோ விளையாடிட்டு இருந்தார். அவருக்கு பெட்ஸ்னா எவ்வளோ பிடிக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நாய்க்குட்டிலாம் இதை போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதை பிடிச்சி அப்படியே கீழே படுக்க வச்சுட்டு போயிட்டு சிரிச்சுக்கிட்டே கிராஸ் பண்ணி போறாருங்க. எந்த அளவுக்கு குழந்தைத்தனமாக அந்த மனுஷன் இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. மேட்ச் முடிஞ்ச கையோட அந்த ரொபாட் டாக் கேம் இருக்குல்ல, அதை கையில தூக்கிட்டே போயிட்டாப்புல. யார் கேட்க முடியும் MS Dhoni இது போல பண்றாருன்னா? இன்னும் அவருக்குள்ள குழந்தை மனசு எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. நம்ம சிஎஸ்கே சிஇஓ இருக்கார்ல காசி ப்ரோ, அவர் முகத்தில் ஒரு வழியாக சந்தோஷத்தை பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச் மறக்க முடியுமா?
சுரேஷ் ரெய்னா நம்ம காசி ப்ரோ ரெண்டு பேர் கண்ணு முன்னாடியே சிஎஸ்கேவை செஞ்சு விட்டுருந்தாங்க. அந்த செய்கைக்கு பிற்பாடு அவர் இப்போ தான் எப்பா காப்பாத்திட்டுப்பா நம்ம டீமுக்கான லெகசி அப்படின்னு எம்எஸ் Dhoni யோட தோளில் கை வச்சு அவர் பயங்கரமாக எமோஷ்னலுங்க, எமோட் பொங்கலாகிறத இங்கே பார்த்துருந்தோம் ஃபுல்லாக. நம்ம Dhoni அவர்களோட சமீபத்திய ஃபார்மை கவனிச்சிங்களா? பதினாறு பந்துகளை முப்பது not out, பதினோரு பந்துகளை பதினாறு, இருபத்தாறு பந்துகளை முப்பது ரன்ஸ் not out, பன்னெண்டு பந்துகளை இருபத்தி ஏழு, நான்கு பந்துல ஒன்று, அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆயிருக்கு. பதினோரு பந்துகளை இருபத்தாறு ரன்ஸ் not out நேற்றுக்கு மேட்ச்சில். சரியான ஃபார்மில் இருக்காருங்க. இவரை வச்சு நாம இன்னும் ட்ரை பண்ணாத ஒரே ஒரு விஷயம் பவர் பிளேயர் விளையாட வைக்கிறது தான். அதுவும் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம டீம் தான் ஒரு ஃபார்முலா வகுத்துருவாங்களே, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயம், இந்த ரன் அவுட்டு இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் நின்று பேசும் போல இருக்கு. நேற்றுக்கு மேட்ச் கவனிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும், எம்எஸ் Dhoni யை ஹேட் பண்ணுறவங்க கூட ஏய் என்னப்பா இது பண்ணலாம் மாட்டார் அப்படின்னு புகழ்பாட ஆரம்பிப்பீங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதாவது இந்த சமாத் இருக்கார்ல, பதினோரு பந்துகளை இருபது ரன்ஸை குவிச்சிருந்தாருங்க. அந்த டைமில் பால் நம்ம Dhoni கிட்ட போயிடும். அவர் க்ளவ்வை எந்த அளவுக்கு கொஞ்சம் ஆக்சஸ் பண்ணுறதுல ஸ்பீடாக இருப்பார் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அது நேற்றுக்கு பண்ணார் பாருங்க. இங்கே இருக்காரு, பந்து அவர் கையில் இருக்கு, ரன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, பேட்டர் இங்கே வரணும் ஓகேவா, அதுக்குள்ளே Dhoni அங்கேருந்து த்ரோ பண்ணி ஸ்டம்பில் அடிக்கணும். அவர் ஸ்டம்பை சரியாக பார்க்க கூட இல்லைங்க லிட்ரலாக. அங்கேருந்து இப்படிலாம் கிடையாது, இப்படி தான் தூக்கி அடிப்பார். அந்த பால் கரெக்டாக வந்து இந்த ஸ்டம்பில் நட்டால்னு அடிக்கும். அடித்ததுமே ரன் அவுட்டு. இதெல்லாம் இம்பாசிபிள் மக்களே. எப்படி அவருக்கு இதுக்காக தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரா இல்லை மேஜிக்காக அவர் லைஃப்பில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சரியான ரன் அவுட் இது. இந்த விக்கெட் கீப்பர்ஸ் ரன் அவுட் பண்ணுறதெல்லாம் ரேரான மூமெண்ட் தான். அது இந்த மேட்ச்சில் பார்த்துருந்தோம். Dhoni இந்த மேட்ச்சில் ஸ்டம்பிங்கும் பண்ணியிருந்தாப்புல, அது வேற லெவலில் இருந்துச்சு. பதோனியோட ஸ்டம்பிங்கு, அந்த ஸ்டம்பிங் மூலமாக இரநூறு பேரை ஸ்டம்பிங் மூலமாக அவுட் ஆகியிருக்காருன்னு ஒரு மிகப்பெரிய பெருமை அவருக்கு கிடச்சிருக்கு. வேற யாரும் இதை பண்ணவில்லை, Dhoni மட்டும்தான் பண்ணியிருக்காரு. அதுதான் இங்கே பீக்கில் நிற்கிற ஒரு பெரிய பெருமையாக இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த பதோனி இருக்கார்ல, அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். அதாவது லக்கு லக்குன்றதை நம்ம Vijay Shankar ஆடும்போது பார்த்துருக்கோம். ஆனால் பதோனி ஆடுறப்ப லக்கு மேலே லக்குன்ற மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுது. நல்லா கம்மு போட்டு ஒட்டினா மாதிரி ஒரு விக்கெட்டை விடவே இல்லைங்க. அவரே போகிறனாலும் கிரிக்கெட்டர் விட மாட்டுது, வா நோ சான்ஸ் விளையாடு விளையாடு விளையாடுன்ற மாதிரி வந்துச்சு பாருங்க சான்ஸு. பதானி ஆடுறப்ப அவர் இருபத்தி ரெண்டு ரன்ஸில் அவுட் ஆகிட்டாப்ல. ஆனால் நல்லா தான் ஆடினாப்ல அந்த பையன். பதானி ஆடுறப்ப பார்த்தீங்கன்னா மொதல் வாய்ப்பு கேட்ச் மாட்டிக்கிச்சு. ஆனால் நோ பால். இந்த பவுன்சர்ஸ் ரெண்டுக்கு மேலே போட்டால் மூணாவது பால் நோ பால் அனௌன்ஸ் பண்ணுறாங்களே, ஃப்ரீ ஹிட் கிடச்சிடும்ல. ஸோ அதில் கேட்ச் பிடிச்சோம், அவரோட விக்கெட்டு விழல ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ, க்ளீனாக எல்பிடபிள்யூங்க. ஆனால் என்ன கொடுமைன்னா க்ளவுவில் லைட்டாக பந்து உரசிருக்கும். ஸோ அதுவும் போயிடுச்சா. மூணாவதாக தான் Dhoni அவர்கள் ஸ்டம்பிங் பண்ணுவாப்புல. நம்ம ஜடேஜா பவுல் பண்ணி பதோனி கிரீஸை விட்டு ஏறவே Dhoni பிடிச்சி அழகாக அடிச்சிருவார். ஆனால் அதுலேயும் ஒரு பிரச்சனை, போகிறவரை திரும்ப நிற்க வச்சுட்டாங்க, இருங்க இந்த வாட்டி செக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. சிஎஸ்கே ஃபேன்ஸில் மேட்ச் பார்க்குறவங்க செம கடுப்பாயிட்டாங்க, என்ன விக்கெட்டே விட மாட்டுது உடுத்து போட்டோம் அப்படின்ட்டு. அது மூணாவது வாட்டி எதுக்கு நிறுத்துனாங்கன்னா, இந்த ஸ்டம்புக்கு முன்னாடி பாலை பிடிச்சி விக்கெட் கீப்பர் ஸ்டம்பில் அடிச்சாருன்னா அது not out, ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த ஸ்டம்புக்கு பின்னாடி பால் வரணும், அங்கே கீப்பர் கலெக்ட் பண்ணி ஸ்டம்பில் அடிக்கணும். Dhoni கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாருன்ற டவுட்டில் தான் அங்கே வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. தேர்ட் அம்பர் ஃபுல்லாக அதை பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி ஓகேங்க கரெக்டாக தான் இருக்கா, ஸ்டம்புக்கு முன்னாடி வரலன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் அவருக்கு விக்கெட்டே கொடுத்தாங்க. நம்ம ஜட்டுவை பார்க்கணுமே, அந்த விக்கெட் விழுந்ததும் அம்பையர் கிட்ட போய் செலிப்ரேட் பண்ணுறாருங்க. மற்ற பிளேயர்ஸ் கிட்ட போல அம்பையர் கிட்ட போயிட்டு எப்பா ஒரு வழியாக விக்கெட்டை தூக்கிட்டா, மூணு வாட்டி இந்த பையன் தப்பிச்சிட்டே இருந்தான், இன்னைக்கு மாட்டிக்கிட்டா இப்போ மாட்டிக்கிட்டான்னு அவர் அவ்வளோ சந்தோஷமா இருந்தாப்புல. ஜட்டு இது போல பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது பார்க்க ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ரஷீதை பற்றி பேசியே ஆகணும். நம்ம மட்டும் இல்லை, சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரே ஒரு குரலை முன் வச்சாங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் நாங்கள் சொல்கிறத எப்பயாச்சும் கேளுங்க. அந்த பெஞ்சு தேக்க விட்டுட்டு இருக்கீங்களா ரெண்டு மூணு வருஷமா பசங்களை, அவங்கள விளையாட விடுங்களேன். இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம பிளே ஆஃப் போனால் கூட பரவாயில்ல, பசங்க ஆடட்டும், அவங்க டேலண்ட் தெரியட்டும். மற்ற டீமில் யங்ஸ்டர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாம் புலம்பிட்டு இருந்தோம்ல. நம்ம மேட்ச் முன்னாடி கூட வீடியோ போட்டோம்ல, அப்போ அசியூம் பண்ணோம்ல, அது அப்படியே நடந்திருக்கு. ரஷீதை உள்ள களமிறக்கி விட்டாங்க ஓப்பனராக. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பையனுக்கு பயமே தெரியல. ஆனால் இது போல் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா உடனே தூக்கி தூக்கி அடிப்போம், சிக்ஸர்ஸாக காட்டுவோம் நம்ம யாருன்னு, இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணதுக்கு அது இதுன்னு பையன் ஆர்வ குளரெல்லாம் யோசிக்கல. வந்தாப்புல ரெண்டு மூணு பந்து அவ்வளோதான், தொட்டு தொட்டு ஆடினாரு. எப்படின்னு மட்டும் பார்த்துக்கிட்டாரு, அந்த விக்கெட் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு பால் வழுக்கிக்கிட்டு வருது எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பையன் அடிக்க ஆரம்பிச்சார் பாருங்க. ஆறு பவுண்டரிங்க இந்த மேட்ச்ல ரஷீது மட்டுமே. பையன் சூப்பராக விளையாடுறாரு. பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்ஸு. ரச்சின் ஸ்பீடாக போறாருன்னு பார்த்தா ரச்சினோட ஒரு படி மேலே இவர் ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிட்டாரு ஸ்ட்ரைக் ரேட்டில். அந்த அளவுக்கு பையன் சூப்பராக ஆடினாரு. இந்த யங் பிளட்டு எந்த அளவுக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஐபிஎல்ல கரெக்டாக கற்றுக்கிட்டு இருக்கான்றதை இங்கே தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. எதுக்கு தான் தலை தலையால் அடிச்சுக்கிட்டோம், யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் இவர் விளையாடுறதை பார்க்கறதுக்கு நம்ம ருத்ராஜ் இருக்கார்ல, அவர் ஸ்டைல் அப்படியே இருக்கு. இந்த முகத்தில் மட்டும் நீங்கள் ஏதாவது மாஸ்க் கீஸ்க போட்டு விளையாட விட்டீங்கன்னா ரெண்டு பேரில் யார் ருத்ராஜ்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இங்கே ருத்து, அங்கே ரஷீது, அவங்க நிற்கிற பொசிஷனாக இருக்கட்டும், காலை நகர்த்துறதா இருக்கட்டும், பேட் ஸ்விங் இருக்குல்ல அது முத கொண்டு எக்ஸாக்டாக இருக்குங்க. ஸோ நெட்ஸில் ருத்து கிட்டேருந்து பல விஷயம் ரஷீது கற்றுக்கிட்டாரு என்னவோ தெரியல, எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ருத்து இல்லாத குறைய இந்த மேட்ச்சில் அவர் தீர்த்து வச்சிருந்தார். ரஷீதை அந்த lsg பவுலர்ஸ் ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎஸ்கே தானே முச்சில்ல அப்படின்னு நினச்சி வந்தா யாரா அந்த பையன், எங்கேருந்து கொண்டு வந்து இந்த பையனை திடீர்னு இப்படி அடிக்கிறான்ற மாதிரி தான் அவங்க பார்த்தாங்க. அதுலேயும் ஆகாஷ் தீப் இருக்கார்ல, அவர் பவுலிங் ஸ்பெல்ல ரஷீத் அடிப்பார் பாருங்க ஒரு ஷாட்டு, செம்ம ஸ்டைலிஷாக இருக்கும். பவுண்டரி தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றா. ஒரு இடத்துல ஆகாஷ் தீப்பை கடுப்பாயிட்டு பவுல் பண்ணதை நிறுத்திட்டு ரஷீதை முறைச்சி இப்படியே பார்த்துட்டே இருப்பார். அந்த ஒரு பார்வை ஆயிரம் அர்த்தங்களை சொல்லும். இதெல்லாம் வச்சுக்கிட்டா சிஎஸ்கே ஒரு நாள் எல்லா அணிகள்கிட்டயும் அடி வாங்கிட்டு இருந்துச்சுன்னு அவர் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஒரு பார்வை. ஒருத்தருக்கே எப்படிங்க, இன்னும் பல யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சா சரியா இருக்குமே. போக போக அதை பற்றியும் பேசுவோம். யார் தெரியுதா?
ஆந்திர முதலமைச்சர் இருக்கார்ல சந்திரபாபு, அவரோட பையன் நரலோகேஷ், இவர் இப்போ அங்கே மினிஸ்டராக இருக்காப்புல. இவர் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. நான் ப்ரோ ஐபிஎல்ல சம்மந்தம் இவரை பற்றி பேசுறீங்க கேட்டிங்கன்னா மேட்ரு இருக்குது. குண்டூரில் இருந்து அந்த பையன் கிளம்பி போனான், சிஎஸ்கேல இப்போ ஆடி இருக்கான். சந்தோஷமாக இருக்குங்க நினச்சி பார்க்கவே. தினமும் நாற்பது கிலோமீட்டர் அந்த பையன் ட்ராவல் பண்ணணும் பயிற்சியெல்லாம் மேற்கொள்றதுக்கு. அண்டர் நைன்டீன் இந்தியா டீமோட வைஸ் கேப்டனாக இருந்த பையன், அந்த பையன் இந்த மேட்ச்சில் களமிறங்கி இருக்கால எல்எஸ்ஜிக்கு எதிராக சிஎஸ்கே அணியில். இது ஒட்டுமொத்த ஆந்திராவுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குப்பா. நாங்கள் இதை நினச்சி பார்க்கறதுக்கு. உன்னோட ஐபிஎல் கரியர் ரொம்ப சிறப்பாக அமைய என்னோட வாழ்த்துக்கள் அவர் சொல்லியிருக்காரு. வேற யாரை பற்றியும் இல்லை, ரஷீத் இருக்கார்ல, நேற்றுக்கு மேட்ச்சில் யங்ஸ்டர் டெபியூட்டண்ட்டாக உள்ளே வந்தார். அந்த ரஷீதை பற்றி தான் இவ்வளோ பெருமையாக பேசியிருக்காரு. ஓப்பனிங் நல்லா கிடைச்சிதான்னு சொல்லிட்டு ரஷீதை நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லைனா மிடில் ஆர்டர் இன்னும் கேவலமாக போயிட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியல. அதான் முதலே சொன்னேன், சிஎஸ்கேவோட இந்த வெற்றியை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டாட முடியாதுன்னு. இருந்த ரெண்டு ஆணிகளுங்க, தேவையில்லாத ஆணிகள் இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்கு டீமில். ஒன்று Tripathi, இன்னொன்று Vijay Shankar. ரெண்டு பேருக்கு ஒற்றுமை என்ன தெரியுமா? மொக்கையாக ஆடுறது மட்டும் இல்லை, நேற்றுக்கு மேட்ச்சில் ரெண்டு பேரும் ஒன்பது ஒன்பது ரன்ஸ் அடிச்சாங்க. இதுதான் அவங்களுக்கான ஒற்றுமை. அது திரிபாதிக்கெல்லாம் சரியான லைஃப் ஒன்று கிடச்சிதுங்க. கையில் வந்து கேட்சை விட்டாங்க அந்த டீமில். அப்பேற்பட்ட லைஃப் கிடைச்சோம். தடவல்ஸ் தான் ஃபுல்லாக. ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் தடவுனா பரவாயில்ல. இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் ஆரம்பித்து இவர் சிஎஸ்கே ஆடுற எல்லா போட்டிகள்லையும் தடவல்ஸ் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் எஸ்ஆர்ஹெச்சுக்கு நல்லா ஆடினாராம், தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் சொதப்பலான பேட்டிங்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பிளேயருக்கு எவ்வளோ அங்கே வாய்ப்பு கொடுக்குறது, எவ்வளோ பேக் பண்ணுறது? சிஎஸ்கே இவர் விஷயத்தில் ரொம்ப லிமிட் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. நேற்றுக்கு மேட்ச்சில் அவரோட பேட்டிங் அவ்வளோ புவராக இருந்துச்சு. சரி, இந்த அணி தான் அப்படின்னு பார்த்தா இன்னொரு அணியும் அதை விட ஒரு படி மேலன்ற மாதிரி தான் Vijay Shankar வந்ததை நான் இன்டென்ட்டை காட்டுற பேர் அப்படின்ற மாதிரி ஒரு பவுண்டரி அடிச்சாப்பில் பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் வழக்கம் போல தான் முதல்ல பட்டுன்னு ஆரம்பிச்சு புஷ்னு இறங்கிடுவார்ல, அதான் இந்த மேட்ச்சில் பார்க்க முடிஞ்சுது. அவராலும் பெருசாக பாலை கணிச்சில் ஆட முடியல, லொட்டு லொட்டுன்னு வச்சுட்டு அவரும் விக்கெட்டை விட்டார். இந்த ரெண்டு பேரோட ஸ்பாட் இருக்குல்ல சிஎஸ்கே டீமில், தயவு செஞ்சு அதை மாற்றி தான் தொலைங்களேன். பெஞ்சில் இன்னும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அந்த பேடின்னு ஒரு பையன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அந்த பையனை பற்றி, சரியான டேலண்ட்டு, அந்த பையனை களமிறக்கலாம். சிக்ஸ் ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்க பேட்டருங்க அந்த பையன். இன்னொருத்தர் சித்தார்த்து, அந்த பையனும் சூப்பராக ஆடுற பையன், சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக ஆடுற பையன், அந்த பையனை களமிறக்கி விடலாம். இந்த ரெண்டு ஆணிகளை தூக்கிட்டு துரு பிடிச்சதை அந்த ஷார்ப்பாக இருக்கிற ரெண்டு ஆணிகளை இறக்கணும்னாக்கா டீம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஆனால் இது சிஎஸ்கே வச்சு ஒட்டு மொத்தமாக யங்ஸ்டர்ஸ் டீம் மாதிரி மாற்றி விட்டுற மாட்டாங்க. ஆனால் இப்போ மனமாற்றம் அடைஞ்சிருக்காங்களே, ரிசல்ட்டும் கிடச்சிருக்கல ரஷீத் இறக்கி விட்டு. இதுக்கப்புறம் உங்க இதை பற்றி யோசிக்கலாம், பார்ப்போம் அடுத்த போட்டிகளில் இந்த ரெண்டு ஆணிகளில் எந்த ஆணி வெளியே போகுது, ரெண்டுமே வெளியே போதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதை விட்டுட்டு நான் தலைகீழாகத்தான் சம்மர் அடிப்பேன்னு ரெண்டு பேரும் திரும்ப வச்சு விளாண்டாங்கன்னா பிளே ஆஃப்ல நினச்சே பார்க்க வேணாம், நம்மளே சொல்கிறேன். ரைட்டு, இந்த மேட்ச்சில் என்ன Tripathi சார்ந்து பேட்டிங்கில் நம்ம இவ்வளோ செஞ்சாலும் அவர் பிடிச்ச கேட்ச் ஒன்று, அதை பற்றி பேசி ஆகணும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான கேட்சுங்க, உண்மையிலே ரொம்ப கஷ்டமான கேட்சு. இந்த ஒரு கேட்சை பிடிச்சதுக்கப்புறம் தான் சிஎஸ்கே பிளேயர்ஸோட இன்டென்ட் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு பீக்கில் இருக்குன்னு நமக்கே தெரிய வந்துச்சு. மார்க்ரம், ஐரு மார்க்ரம் நல்லா ஆடிட்டு இருப்பாப்ல.
கரெக்டாக டீமோட ஸ்கோர் ஆறுன்னு வந்து நிற்கும். அந்த நேரத்தில் மார்க்ரம் தூக்கி அடிப்பாருங்க. பவர் பிளே தானே, ஃபீல்டர்ஸ் வெளியே பெருசாக இருக்க மாட்டாங்களே, நம்ம தூக்கி கடாசுவோன்னு தூக்கி கடாசி இருப்பார். இவர் எங்கேயோ இருப்பாருங்க, நம்ம Tripathi அங்கேருந்து குடு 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 குடுன்னு ஓடி வருவார். பந்து இப்படி விழும், அவர் இப்படி வந்து பிடிக்கணும். ரொம்ப குரூஷியல் இந்த கேட்சு. கையை நீட்டவாப்பில் கரெக்டாக மாட்டிக்கும், பாலை ரிலீஸும் பண்ணி விட்டுருக்க மாட்டார், கரெக்டாக ஹோல்ட் பண்ணியிருப்பார். சரியான கேட்ச் இது. இந்த மேட்சை மாற்றின கேட்சு, இன்டென்ட்டை நல்லா காமிச்ச கேட்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட்சை தான் சொல்லணும். மார்க்ரமோட ரன்ஸ் அப்போ ஆறு, கரெக்டாக அந்த ஆறு ரன்லேயே அவரை முடிச்சு வெளியே அமுச்சு விட்டோம். அந்த ஒரு விக்கெட் மட்டும் லேட்டாக விழுந்துருந்துச்சு, நம்ம தலையில இடியா இறங்கி இருப்பாங்க அந்த பேட்டர்ஸ். ஆனால் அவர் கேட்ச் நல்லா புடிச்சாருன்றதுக்காக அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுக்க முடியாதுல்ல. Because அவரை நம்பி விளையாட வைக்க காரணமே பேட்டிங்கில் எதனா உருப்படியாக பண்ணிப்பான்னு சொல்லிட்டு தான். அதை மட்டும் பண்ண மாதிரி தெரில. அப்புறம் நம்ம கம்போஜ், இவரையும் ரசிகர்கள் அவ்வளோ புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி தான் டீமில் எடுக்க வச்சாங்க. ஆனால் கம்போஜ் என்ன பவுலரு, ஏற்கனவே எம்ஐக்கு ஒரு ஆடுறப்ப நம்ம பார்த்துருந்தோம், செம்மையாக போடுறாரு, செம்ம ஃபைண்டிங்காக இருக்காரு இவர் அப்படின்ட்டு. அந்த கம்போஜ் எவ்வளோ நாள் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு அப்புறம் கடைசி மேட்ச்சில் வாய்ப்பு கொடுத்து இப்போ திரும்ப உள்ளே கொண்டு வந்தாங்களா, ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா இந்த மேட்ச்சுக்கு முன்னாடி ஃப்ளமிங் சொன்ன ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, நம்மளே கவர் பண்ணியிருந்தோம். எப்படியாவது பூரனோட விக்கெட் மட்டும் தூக்கிட்டா போதும், நம்ம இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் பூரனோட விக்கெட் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக Dhoni எடுத்ததோ அவரோட ஸ்டம்பிங் மூலமாக கிடைச்சதோ அதெல்லாம் கிடையாது. நம்ம கம்போஜ் இருக்கார்ல, அவர் பவுல் பண்ணி எல்பிடபிள்யூ ஆகும். எல்பிடபிள்யூ டவுட் வந்ததுமே கம்போஜ் கத்துவாப்பில் பயங்கரமாக விக்கெட் விக்கெட் விக்கெட்டு கேட்கலாம் கேட்கலாம் அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பார். MS Dhoni டவுட்டாக பார்ப்பாருங்க, அப்படியா விக்கெட்டா எல்பிடபிள்யூவா இல்லைன்ற மாதிரி அவர் கொஞ்சம் டவுட்டில் இருப்பார். மற்ற பிளேயர்ஸும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஆனால் கம்போஜ் மட்டும் இல்லை, கண்டிப்பாக அது எல்பிடபிள்யூ தான், நம்ம மேலே போகலாம் அப்படின்ட்டுவார். அவ்வளோதான், Dhoni கையை தூக்குனதும் ரிவ்யூ போவாங்க, கிளியராக அவுட்டுங்க எல்பிடபிள்யூ. அப்போ பூரன் எவ்வளோ தெரியுமா, எட்டு ரன்ஸில் இருந்தார். யோசிச்சு பாருங்க, இந்த விக்கெட்டை மட்டும் விழாமல் இருந்திருந்தா மேட்ச் இவரே எப்படி திருப்பி இருப்பாருன்னு. அடிக்கிற ஒரு ஒரு சிக்ஸர் அப்படி இருக்கும். இன்ஃபேக்ட் சிஎஸ்கே இது வரைக்கும் அந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் அடிச்ச ஒட்டுமொத்த சிக்ஸர்ஸ் இருக்குல்ல, அதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்காரு பூரன். அதை லீட் பண்ற மாதிரி போயிட்டு இருக்க ஒருத்தரை நாம எட்டு ரன்ஸ்ல முடிச்சதா மேட்ச்ல பெரிய பிரேக் த்ரூவா அமைஞ்சது. முழு கிரெடிட்டும் கம்போஜி தான் போகணும். அவர் மட்டும் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக அவுட் அண்ட் தெரியலன்ற மாதிரி பார்த்துருந்தாருன்னா அந்த விக்கெட் ஊந்திருக்காது, மேலே ரிவ்யூ போயிருக்க மாட்டோம். இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே பவுலிங் யூனிட் இருக்குல்ல, நல்லா ஒர்க் பண்ணாங்க. இவங்க இதுக்காக நிறைய ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அதை நம்ம ஒத்துக்கணும். இந்த மேட்சுக்கு முன்னாடியே கலீல் சொன்னாப்புல, உண்மை உருக்கமாக போஸ்டே போட்டிருந்தாப்புல, எனக்கு புரியுதுங்க எதுக்கு சிஎஸ்கேவை இந்த அளவுக்கு எல்லாரும் இப்போ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ஃபேன்ஸில் அவ்வளோ தூரம் எங்களோட எமோட்டாக கனெக்ட் ஆகிருக்கீங்க, நாங்கள் கரெக்டாக விளையாடி இருக்கணும், பட் நான் ஒத்துக்கிறேன் சொதப்பிட்டோம் நிறைய, ஆனால் இனிமேல் கம்பேக் கொடுப்போம் பாருங்க அப்படின்னு சொன்னவர் இந்த மேட்ச்சில் சூப்பராக பவுல் பண்ணாருங்க. அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சிஎஸ்கே பவுலிங் யூனிட்டும் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ப்ரோ இதே பவுலிங் யூனிட் தான் முன்னாடி இருந்துச்சு, அப்போ மட்டும் சரியா ஏன் பண்ண முடியலன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் கேப்டன்சி பெரிய ரோலை ப்ளே பண்ணுது. எந்த பவுலருக்கு எப்போ பவுலிங் ஸ்பெல்ல கொடுக்கணும், ரொட்டேட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அதில் அனுபவம் வாய்ந்தவர் Dhoni. ஆனால் அதில் பெருசாக அனுபவம் இல்லாதவர் நம்ம ருத்ராஜ். அவர் தப்பான முடிவுகள் எடுத்து மேட்சை அவங்க பக்கமாக திருப்பி போடலாம் நிறைய பார்த்துருந்தோம். நம்ம பவுலர்ஸ் வச்சு திருப்பி விட்டுருந்தாப்புல ஒர்ஸ்டான பவுலர்ஸ்க்கு குரூஷியல் டைமில் பவுலிங்கை கொடுத்து. ஆனால் Dhoni அந்த தப்பை பண்ணலங்க, பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணார். அதுவும் கலீலு கம்போஜ் இந்த ரெண்டு பேர் வச்சு பவர் பிளேல மூவ் பண்ணார் பாருங்க, அந்த கேப்டன்ஸ்லாம் செமையாக இருந்துச்சு. இதில் எக்கானமி அதிகமான பவுலர்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்ரனா.
உரிச்சாங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் கடைசியில் பத்ரானா கொடுத்த கம்பேக் இருக்கு வேற லெவலு. பட் அவருக்கு இன்னும் அந்த வைடு போடுற பிரச்சனை இருக்குல்ல, அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. பத்ரனாவோட ஸ்பெல் இதுக்கப்புறம் இன்னும் ஐபிஎல்ல ஒரு படி மேலே நிற்கும். இந்த பவுலர்ஸில் கலீல் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பெல் போட்டாருங்க, சும்மா சொல்லக்கூடாது. நாலு ஓவர்ஸ் பவுல் பண்ணி முப்பத்தெட்டு ரன்ஸை கொடுத்தாரு. நம்ம கம்போஜ் எக்கானமி பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு ஏழு, மூணு ஓவர்ஸில் இருபது ரன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. இவரை நம்ம சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்தே களமிறக்கி விட்டுருந்தா கண்டிப்பாக மேட்சை மாற்றிருப்பாரு. அப்பேற்பட்ட பவுலரை நாம ஒதுக்கி வச்சிருந்தோம். ஜேமி ஓவர்டன் பரிதாபம், அவர் பேட்டிங்கில் வரல, அதனால அவரை பற்றி நம்ம எதுவும் பெருசாக பேச முடியாது. பட் பவுலிங்கில் உரிச்சிட்டாங்க. எக்கானமி பன்னெண்டு. நம்ம ஜட்டு செம ஐடியா பவுல் பண்ணாருங்க, எட்டு எக்கானமி. நூர் அகமது என்ன ஸ்பெல்லு, எக்கானமி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு தான். இந்த ஆக்ஷனை நம்ம பண்ண உருப்படியான ஒரே ஒரு வேலை இவரை டீமில் எடுத்தது தான். பொதுவாக சிஎஸ்கே டீமுக்கு எதிராக யாராவது விளாட்றாங்க அப்படின்னா அந்த டீமில் ஃபார்மில் இல்லாத பெரிய பிளேயர்ஸ் திடீர்னு ஃபார்முக்கு வருவாங்கல்ல, ஃபார்மில் இருக்கிற பிளேயர்ஸ் பெருசாக ஆட மாட்டாங்களே, அது இந்த முறை நடந்துச்சு. பூரன் கடந்த ஒரு ஒரு மேட்ச்சில் அடிச்சு பொழந்துட்டு இருந்தார். அவர் இந்த மேட்ச்சில் ஃபார்ம் அவுட் பண்ணிட்டோம். ரிஷப் பண்ட் எல்எஸ்ஜியோட கேப்டனு, ஃபார்ம்லேயே இல்லாமல் இருந்த அவரை ஃபார்முக்கு வர வச்சிட்டோம். இந்த மேஜிக் சிஎஸ்கே அணியால் மட்டும்தான் ஒரு அணி சார்ந்து பண்ண முடியும். துபே நாற்பத்தி மூணு ரன்ஸ் இந்த மேட்ச்சில் அடிச்சாப்புல. ஆனால் இவர் கடைசியில் தடவர்னான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா நம்மளுக்கு, LSG கேப்டன் கடைசி வரைக்கும் பிஷ்னாய் உள்ளே கொண்டு வரவே இல்லை. பிஷ்னாய்க்கு ஒரு ஓவர் கையில் இருந்துச்சு, மூணு ஓவர் தான் பவுல் பண்ணியிருந்தாரு. அதோட நம்பர்ஸ் பார்த்தீங்களா, பதினெட்டு ரன்ஸ் தாங்க மூணு ஓவர்ஸ் பவுல் பண்ணி அவர் ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. எக்கானமி ஆறு. இவ்வளோ பெரிய சேசிங் மேட்ச்ல பிஷ்னாய் இந்த அளவுக்கு கண்டெயின் பண்ணியிருக்காருல, இந்த மாதிரி வேற எந்த ஒரு பவுலரும் அந்த டீம்ல பெருசாக கண்டெயின் பண்ணல. ஆனால் அப்பேற்பட்ட இவருக்கு அந்த ஒரு ஓவர் கையில இருந்தோம், Dhoni களத்துல இருந்தோம், அவருக்கு அந்த ஓவரை கொடுக்கல நம்ம ரிஷப் பண்ட். ஏன்னா அவர் நல்லா தெரியும் தூபே களத்துல இருக்காப்புல, அப்ப ஸ்பின்னரை போட விட்டு ஒரு நாலு சிக்ஸர் அந்த ஓவரில் போயிடுச்சுன்னா மேட்ச் முடிஞ்சிரும்னு அவர் பயந்து பயந்து Dhoni க்கு ஸ்பின்னில் வீக் இருக்குன்னு தெரிஞ்சும் அவரு பிஷ்னாய் களம் இறக்கவே இல்லை. ஆனால் இங்கே அவர் சொதப்பின பெரிய சொதப்பில் இதாங்க, ரிஷப் பண்ட் மட்டும் பிஷ்னாய் கையில் பாலை கொடுத்துருந்தா மேட்ச் கண்டிப்பாக அவங்க பக்கம் மாறி இருக்கும். ஆனால் தான் தானே தானே மண்ணை போட்டாதான் மாறிடுச்சு. அதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருந்தது நம்ம தூபே. ஒருத்தரை பார்த்தாலே இருக்க வச்சு பயமுறுத்துவாங்களா, ஏய் அவங்க கிட்ட போவாதா அது இதுன்ட்டு. ஆனால் நமக்கு தெரியும் டம்மி பட்டாசுன்னு. ஆனால் எதிரில் இருக்கிறவங்களாம் பெருசாக பார்த்து பார்த்து இவர் வரும்போதெல்லாம் ஸ்பின்னர்ஸ் பெருசாக போட விட மாட்டாங்க, அந்த தப்பை பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. இவருக்கு பதிலாக ஷர்துல் தாக்கூர் இருக்கார்ல, அவரை போட வச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு மேட்ச் முடிஞ்சு ஷர்துல் மட்டும் சிஎஸ்கே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்திருந்தாரு, தலைவனை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. நமக்காக ஆடினாருங்க, நம்ம புள்ளன்ற மாதிரி தான் செமையாக ஆடினாப்புல. நாலு ஓவர்ஸ் பவுல் பண்ணி ஐம்பத்தாறு ரன்ஸ் அவர் விட்டு கொடுத்தது. எக்கானமி பார்த்தீங்கன்னா பதினாலு. அதுவும் கடைசி நேரத்தில் பிஷ்னாய் போட வேண்டிய இடத்துல அவர் போட்டு விட்டாரு பாருங்க ரன்ஸை பயங்கரமா. அவரோட ஓவரில் தான் மேட்சே மாறிச்சு. ஏன்னா ஒரு பக்கம் Dhoni யை போலதான் அப்படி, இன்னொரு பக்கம் தூபேவும் முடிஞ்ச அளவுக்கு செய்ய ஆரம்பிச்சாரு. ரிஷப் பண்ட் இந்த மேட்ச்சில் அறுபத்தி மூணு ரன்ஸ் அடிச்சாருங்க. ஆனால் மேட்ச் தோத்துருச்சு. கேப்டன் இப்போ சந்தோஷப்பட முடியாதுல்ல. அதுவும் பண்ட்டு மேட்ச் முடிகிற வரைக்கும் சிடு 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 சிடுன்னு இருந்தார் மூஞ்ச. ஏன்னா ஃபீல்டிங்கு சொதப்பனா பாருங்க LSG, நல்ல வேளை அதனால நாம ஜெயிச்சிருக்கோம். அந்த ஃபீல்டர்ஸ்லாம் பார்த்து சம கடுப்பில் இருந்தார் ரிஷப் பண்ட்டு.
இவர் பண்ண இன்னொரு பெரிய சொதப்பல் என்ன தெரியுமா? அதாவது பவுலர்ஸை யூஸ் பண்ணது சொதப்பல் சொதப்பினாரா, பேட்டர்ஸை யூஸ் பண்ணவர் மிஸ் பண்ணிட்டாருங்க. டேவிட் மில்லர் இருக்கார்ல, அவர் பேரே கில்லர் மில்லர் தான் கூப்பிடுவோம். ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து ஃபினிஷிங் வேற லெவலில் கொடுத்துட்டு போவார். அப்பேற்பட்ட டேவிட் மில்லரை இந்த மேட்ச்சில் ஒரு பால் கூட ஃபேஸ் பண்ண விடலைங்க. வந்து சும்மா நின்றுட்டு போயிட்டாரு. பாவங்க அந்த மனுஷன் மில்லரு. இவர் மில்லர் அனுப்புறதுக்கு முன்னாடியே இந்த சமாதன் இருப்பார் பாருங்க, அவர் அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி பதோனி அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கு முன்னாடி இல்லைன்னா சமாதுக்கு முன்னாடியோ மில்லர் அனுப்பிச்சிருந்தா கூட கடைசி நேரத்தில் ரன்ஸை பயங்கரமாக கொண்டு வந்திருக்கலாம் அவர். இவர் பண்ண பெரிய சொதப்பில் இதுதான். அந்த பவுலர்ஸை யூஸ் பண்ணதை சொதப்பினதை காட்டிலும் பேட்டர்ஸ்ல இது பெரிய சொதப்பில் பண்ணார். சமாது மில்லருக்கு முன்னாடி அந்த சமாது எவ்வளோ தூரம் அடிச்சாரு? பதினோரு பந்துகளை இருபது ரன்ஸ் மட்டும்தான். அந்த பதினோரு பந்துகளை மில்லர் ஃபேஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யார் என்று தெரிகிறதா? lsg ஓனர் நம்ம கோயங்கா சார். தலைவன் சிடு சிடு சிடுன்னு இருப்பாருன்னு பார்த்தா இது ஒரு வெற்றிகரமான தோல்வி தான். கஷ்டப்பட்டு போராடி தோத்துருக்கீங்க, சூப்பர் பண்ட் அப்படின்னு வாழ்த்துக்கிட்டு இருக்காருங்க. இவர் இப்படி சிரிக்கிறத பண்ட்டே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாரு, அவரே சிரிக்கிறார் பயங்கரமா. ஒரு காலத்துல கே எல் ராகுல வச்சு செஞ்சவர் யார்? நம்ம கோயங்கா. ஆனா அவர் இந்த அளவுக்கு குழந்தைய கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் போனார்ல பண்ணிட்டேன், அவருக்கு சரியான சந்தோஷம். பரவாயில்ல ஓனர் நம்ம கிட்ட ஜாலியா பாசமா இருக்காரு நம்ம ஆனதை பார்த்து அப்படின்னு. ஆனா கோயங்கா அடுத்த மேட்ச்ல கூட மாறலாம், முகம் மாறலாம், அது இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்ல மட்டும்தான் தெளிவா தெரியும். ஆனா தலைவனோட இன்னொரு முகத்தை நம்ம பத்தி பேசியே ஆகணும். நம்ம சஞ்சய் கோயங்கா சாரை பத்தி தான். நல்ல மனசுங்க அவருக்கு. இந்த வீல் சேர் கிரிக்கெட்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களும் இந்த மேட்ச்சில் lsg டீமை சப்போர்ட் பண்ணதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கூட இவர் நின்று பேசி அவங்களுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு thank பண்ணி அதெல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. யார் யாரெல்லாம் lsgக்கு சப்போர்ட் பண்ண வந்தாங்களோ அவங்களுக்கு நேரில் போயிட்டு மனுஷன் நன்றி தெரிவிச்சிட்டு இருக்காருங்க. பணம் இருக்கலாம் ஒரு மனுஷன் எவ்வளோ நாளும், ஆனால் இந்த அளவுக்கு மனம்லாம் தலைவங்கிட்ட இருக்குது. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். இன்னொரு விஷயம், சிஎஸ்கே எந்த கிரவுண்டில் விளையாடாலும் அது ஹோம் கிரவுண்டாக மாறும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மேட்ச்சில் பார்க்கணுமே, எங்கே பார்த்தாலும் எல்லோ தான். lsg ஜெர்சியை கம்மியாக தான் பார்க்க முடிஞ்சுது. எங்கே பார்த்தாலும் எல்லோ எல்லோ Dhoni Dhoni. அதுவும் Dhoni வேறு அந்த போட்டியில் ஆட்ட நாயகனா, அப்போ அந்த இடத்துல சவுண்டு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. என்னதான் பண்ணாலும் மென்மக்கள் மென்மக்கள் தான். நாம் இன்னும் பத்துலேயே தான் முக்கிக்கிட்டு இருக்கோம். சிஎஸ்கே இந்த மேட்ச்சில் ஜெயிச்சோம், பத்தாவது இடம் தான். ஏன்னா ஏழு மேட்ச் விளையாட்டோம். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பங்காளிங்கள மும்பை இந்தியன்ஸ் ஆறு மேட்ச்சில் நாலு பாயிண்ட்ஸு, நாம ஏழு மேட்ச்சில் நாலு பாயிண்ட்ஸு, எஸ்ஆர்ஹெச் ஆறு மேட்ச்சில் நாலு பாயிண்ட்ஸு, எம்ஐ போல தான் அவங்களும் நாம ஏழு மேட்ச்சில் நாலு பாயிண்ட்ஸு. தெரியுதா? நம்ம பங்காளிங்க கொஞ்சம் மேலே போயிட்டு இருக்காங்க, ஆனால் நாம கொஞ்சம் கீழே இருக்கோம். ஏன்னா நெட் ரன் ரேட் அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வாங்கின அடி நம்மளுது அவ்வளோ பெருசாக விழுந்திருக்குல்ல. ஃபர்ஸ்ட் பிளேஸில் ஜிடி அப்படி ஆணி அடிச்சாம நிற்கிறாங்க. தேர்ட் பிளேஸில் நம்ம கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்க ஆர்சிபி. ஏன்னா எல்லா பங்காளிகளும் இங்கே ஒரு பங்காளி மட்டும் மேலே. நம்மளும் மேலே போவோம், ஆர்சிபி கீழே வரணும்னு நினைக்க வேணாம், நம்மளும் ஆர்சிபி கிட்ட போக பார்ப்போம். இதுக்கப்புறம் சிஎஸ்கேக்கு ஒரு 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 போட்டியும் ரொம்ப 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 குரூஷியல். இதுக்கப்புறம் வர போட்டிகளில் ரெண்டுத்துல தோத்தா நீங்கள் முடிவு பண்ணிடலாம் பிளே ஆஃப் நம்ம காலின்னு சொல்லிட்டு. ஒன்றுத்துல தோற்று மற்றதில் ஜெயிச்சா வாய்ப்பு இருக்குங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். Dhoni க்கு இணையா ஒரே ஒரு பிளேயரை சொல்ல முடியுமா? நான் இவரோட புகழ் பாட்டம்னு நினைக்காதீங்க.
இந்த மேட்ச்சில் அவர் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணார் பார்த்தீங்களா, அது மாதிரி வேறு யாரால பண்ணியிருக்க முடியும்? ஒரு விக்கெட் கீப்பராக இருந்து என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காரு, கேப்டனாக இருந்து என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காரு, ஃபினிஷராக இருந்து என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் வேறு யார் ரீப்ளேஸ் பண்ண முடியும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போகிற வீடியோஸ்லேயே என்ன தோத்தாலும் எப்போ பார்த்தாலும் சிஎஸ்கே தூக்கி பிடிக்கிற, Dhoni யை தூக்கி பிடிக்கிற, இது ஏன் கமெண்ட்டில் பல பேரை கேட்குறீங்க. இது போல ஒரு பிளேயரை தூக்கி பிடிக்காம வேறு யாரை தூக்கி பிடிக்கிறது? இந்த எரால இது மாதிரி நாற்பத்தி மூணு வயசு ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னா ஒருத்தரை காமிச்சின்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து என்ன மெயின் சம்பவம் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, வர்ற சண்டே எம்ஐ வெர்சஸ் சிஎஸ்கே சரியான மேட்சாக இருக்க போது வெயிட் பண்ணுவோம். கொலை பசியில் இருக்காங்க அவங்களும், நம்மகிட்ட இன்னொரு மேட்ச் தோற்று வேற இருக்காங்க. என்ன பண்ண போகிறோமோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹேட்டர்ஸ்க்கு இந்த மேட்சை நாம் மனப்பூர்வமாக டெடிகேட் பண்ணுவோம். நேற்றுக்கு நடந்த மேட்சை Dhoni ஹேட்டர்ஸ்க்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayamStudios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.